இன்றைக்கு பிரதமராக இருக்கக்கூடிய நம்முடைய narendra modi அவர்கள் குஜராத்தினுடைய முதல்வராக இருந்த காலகட்டத்தில் 2002 சுதந்திர இந்தியா அதுவரையிலும் பார்த்திராத மிக மோசமான ஒரு நிகழ்வு அரங்கேறியது. சுமார் 3000த்திற்கும் அதிகமான முஸ்லிம் மக்கள் குஜராத்தில் சங்கபரிவார கும்பலால் இனப்படுகொலை செய்யப்பட்டார்கள். அதனுடைய வாழும் சாட்சியாக இருந்த பில்கிஸ் பானு என்று சொல்லக்கூடிய நம்முடைய சகோதரிக்கு மலேசியா, சிங்கப்பூர், துபாய் நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்களில் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டுமா? உடனடி தொடர்பு கொள்ளுங்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். வணக்கம். இன்றைக்கு பிரதமராக இருக்கக்கூடிய நம்முடைய narendra modi அவர்கள் குஜராத்தினுடைய முதல்வராக இருந்த காலகட்டத்தில் 2002 சுதந்திர இந்தியா அதுவரையிலும் பார்த்திராத மிக மோசமான ஒரு நிகழ்வு அரங்கேறியது. சுமார் 3000த்திற்கும் அதிகமான முஸ்லிம் மக்கள் குஜராத்தில் சங்கபரிவார கும்பலால் இனப்படுகொலை செய்யப்பட்டார்கள். அதனுடைய வாழும் சாட்சியாக இருந்த பில்கிஸ் பானு என்று சொல்லக்கூடிய நம்முடைய சகோதரிக்கு இன்றைக்கு நீதி கிடைத்திருக்கிறது. நீதி என்றால் என்ன தெரியுமா? பில்கிஸ் பானு என்று சொல்லக்கூடிய நம்முடைய சகோதரியுடைய குடும்பத்தை எப்படியெல்லாம் கொலை செய்தார்கள், அதன் பிறகு பில்கிஸ் பானு சகோதரியை என்ன செய்தார்கள் என்பதை நான் சொல்ல விரும்பவில்லை. எத்தனை வருடங்களாக நீதிமன்றங்களுடைய படிக்கட்டுகளில் ஏறி இறங்கி கொண்டிருந்தார். ஆனால் பில்கிஸ் பானுவினுடைய இவ்வளவு பெரிய அநீதிக்கு காரணமான சங்கபரிவார கும்பலை குஜராத்தினுடைய பாஜக அரசு விடுதலை செய்தது. ஆனால் அந்த விடுதலை செல்லாது, குஜராத் பாஜக அரசிற்கு அதற்கு அதிகாரம் இல்லை என்று மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றம் இன்றைக்கு தீர்ப்பளித்திருக்கிறது. அது மட்டுமல்ல, இதற்கு காரணமான, அதாவது குஜராத்தினுடைய பாஜக அரசு விடுதலை செய்த 11 குற்றவாளிகள் மீண்டும் சிறைச்சாலைக்கு செல்ல வேண்டும் என்று மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. நான் நீதிமன்றத்தை நினைத்து மிகவும் பெருமை அடையக்கூடிய நாள் இது, இல்லையா? கூடுதலாக நான் ஒரு செய்தியை சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன். பில்கிஸ் பானு என்று சொல்லக்கூடிய ஒரு சகோதரி எவ்வளவு பெரிய போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார். இந்த வெற்றி என்பது இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சகோதரிகளுக்கும் ஒவ்வொரு பெண்ணிற்கும் கொடுக்கக்கூடிய தன்னம்பிக்கை சிறிதல்ல. நீங்கள் ஒரு மிகப்பெரிய மனிதர். நீங்கள் எங்கள் வீடுகளில் இருக்கக்கூடிய, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பெண்களுக்கும் ரோல் மாடல் சகோதரி பில்கிஸ் பானு அவர்களே. இதுல இந்த உச்ச நீதிமன்றம் சில முக்கியமான விஷயங்களை கோடிட்டு காட்டுது. அதை நான் உங்ககிட்ட சொல்லணும்னு விரும்புறேன். அதாவது அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, மகாராஷ்டிராவில தான் இந்த பில்கிஸ் பானு அவர்களுடைய வழக்கு நடந்தது, விசாரணை எல்லாம் அங்கதான் நடந்தது.
மகாராஷ்டிர மாநிலத்தினுடைய உரிமையில குஜராத் மாநில பாஜக அரசு தலையிட்டிருக்கிறது, அது கண்டிக்கத்தக்கது என்று சொல்லியிருக்கிறது. கூடுதலாக என்ன சொல்லியிருக்கிறார்கள் தெரியுமா? குஜராத்தில் இருக்கக்கூடிய பாஜக அரசு பில்கிஸ் பானு, நம்முடைய சகோதரி பில்கிஸ் பானுடைய இந்த அநீதிக்கு காரணமானவர்களை வெளியே கொண்டு வருவதற்கு, இந்த சங்கபரிவார குற்றவாளிகளை, இந்த சங்கபரிவார பயங்கரவாதிகளை வெளியே கொண்டு வருவதற்கு பல்வேறு தவறான தகவல்களை உருவாக்கி இருக்கிறது, கொடுத்திருக்கிறது என்று இன்றைக்கு நீதிமன்றம் கண்டித்திருக்கிறது. இது ரொம்ப முக்கியமான விஷயம், சரியா? நான் திரும்பவும் சொல்றேங்க, சுதந்திர இந்திய வரலாற்றில் சிறப்பு மிக்க வரலாற்று மிக்க தீர்ப்புகளில் ஒன்றை நம்முடைய மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றம் இன்றைக்கு சொல்லி இருக்கிறது. எனக்கு இப்பவும் நல்லா ஞாபகம் இருக்குங்க, குஜராத்தில் சமீபத்தில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலுக்கு சில மாதங்களுக்கு முன்பு இந்த பயங்கரவாதிகள், பில்கிஸ் பானு என்று சொல்லக்கூடிய நம்முடைய சகோதரிக்கு இவ்வளவு பெரிய கொடுமையை இழைத்த அந்த பயங்கரவாதிகள் லெட்டு கொடுக்கப்பட்டு பூமாலை போடப்பட்டு அவரை வரவேற்ற காட்சியை நாம் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லாரும் பார்த்தோம். இந்தியாவை வெட்கி தலைகுனிந்தது. சங்க பரிவாரங்கள் ஆட்சியில் இருந்தால் இதுதான் நடக்கும் என்பதை நினைத்து நாம் எல்லாம் வெட்கி தலைகுனிந்தோம். அதற்கு இன்றைக்கு ஆறுதலாக மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றம் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை அளித்திருக்கிறது. நான் மீண்டும் சொல்கிறேன், என்ன அப்படின்னா, இது ஒரு 2 வருடம் ஆகிறது இந்த விஷயம் வந்து உச்ச நீதிமன்றம் போய் கொஞ்சம் காலதாமதம் ஆகுது. அது நமக்கு, எனக்கு அப்படி தோணுது, ஒரு 2 வருஷம் எடுத்திருக்க கூடாது. ஒரு 2-3 மாதத்திலேயே அந்த குற்றவாளிகளை உடனடியாக தூக்கி உள்ள போட்டிருந்திருக்கணும். 2 வருடம் என்பது அது காலதாமதம் ஆகி இருக்கிறது என்கிற வருத்தம் நமக்கு இருக்கிறது. இதுல இந்த தீர்ப்பு வந்ததற்கு பிறகு 2-3 மிக முக்கியமான விஷயங்கள் இங்கே பேசுபொருளாகி இருக்கிறது. அதாவது பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களில் செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நீதிமன்றங்களுடைய செயல்பாடுகள் இன்றைக்கு கேள்விக்குறியாக துவங்கி இருக்கிறது மக்கள் மத்தியில் என்பதை நாம் மறுக்க முடியாது. கூடுதலாக நான் உச்ச நீதிமன்றத்திற்கு ஒரு வேண்டுகோள் விடுவிக்கிறேன். என்ன அப்படின்னா, நம்முடைய சகோதரி பில்கிஸ் பானு அவர்களுக்கு இவ்வளவு நீண்ட போராட்டம் 2002 நடந்தது, இப்ப 2023 இருக்கிறோம். ஏறத்தாழ நீங்க பாத்தீங்கன்னா 20-21 வருஷம். இந்த 21 வருஷம் எவ்வளவு பெரிய அதிகாரமுடைய சங்க பரிவார கும்பலை எதிர்த்து இவர்கள் போராடி இருக்கிறார்கள். இவர்களுக்கு பின்னாடி பல சமூக சேவகர்கள் இருந்திருக்கிறார்கள், பல அறிஞர்கள் இருந்திருக்கிறார்கள், பல வழக்கறிஞர்கள் இருந்திருக்கிறார்கள். அவர்களெல்லாம் பாதுகாக்கப்பட வேண்டும். ஏன்னா டீஸ்டா செடல்வாட் என்று சொல்லக்கூடிய சமூக சேவகர் இன்றைக்கு என்ன நிலைமையில் இருக்கிறார் என்பது தெரியும். குஜராத் இனப்படுகொலையை உலகத்திற்கு முன்னால் வெளிச்சம் காட்டியவர்களில் மிக முக்கியமானவர் டீஸ்டா செடல்வாட். இன்றைக்கு டீஸ்டா செடல்வாட் என்ன நிலைமையில் இருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும்.
இன்றைக்கு அநீதிக்கு எதிராக போராடி கொண்டிருக்கக்கூடிய சமூக சேவகர்களுக்கெல்லாம் பாஜக ஆட்சியில் இன்றைக்கு சிறைதான் இடம் என்பதை மீண்டும் மீண்டும் இன்றைக்கு சங்க பரிவாரங்களுடைய ஆட்சி நிரூபித்துக் கொண்டிருக்கிறது இல்லையா? ஒரு நீண்ட பட்டியல் போடலாம் இல்லையா? நேர்மையான ஒரு அதிகாரி சஞ்சீவ் பட் இன்றைக்கு எங்கே இருக்கிறார் இல்லையா? அதெல்லாம் நம்ம சொல்லி ஒரு நீண்ட பட்டியல் நம்ம போட முடியும். நான் சொல்கிறேன், காலம் கடந்தேனும் இன்றைக்கு நீதி இன்றைக்கு நிலைநாட்டப்பட்டிருக்கிறது. இது வந்து சாதாரணமான நீதி இல்லை. ஏன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண் பிள்ளைகள் பெற்ற தகப்பனாருக்காகட்டும், சகோதரர்களுக்காகட்டும், எல்லாருக்கும், பெண்களுக்காகட்டும், எல்லாருக்குமே இது ஒரு மிகப்பெரிய ஒரு பெரும் தன்னம்பிக்கை கொடுத்திருக்கிற இந்த தீர்ப்பு. அதனால பில்கிஸ் பானு அவர்களுக்கு ஒரு 1000 சல்யூட் இந்த நேரத்துல நான் சொல்ல விரும்புறேன். கூடுதலாக ஒரு செய்தியை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். <laughs> நம்முடைய பிரதமர் narendra modi அவர்கள் நாரி சக்தி என்று சொல்கிறார். நாரி சக்தி. <laughs> பில்கிஸ் பானு என்று சொல்லக்கூடிய சகோதரி அவர்களுடைய குடும்பம் ஒட்டுமொத்தமாக கொல்லப்படுகிறது. பில்கிஸ் பானு சகோதரி, நான் அந்த வார்த்தையை சொல்ல விரும்புறேன், இவ்வளவு கொடுமையாக என்ன நடந்தது அப்படின்னு தெரியும் இல்லையா? அன்றைக்கு யார் ஆட்சி குஜராத்தில்? யார் ஆட்சி? இதே நம்முடைய பிரதமர் narendra modi தான் முதலமைச்சர். குஜராத்தினுடைய உள்துறை அமைச்சராக அன்றைக்கு amithsha இல்லையா? இன்றைக்கு இந்தியாவுடைய பிரதமராக modi இருக்கிறார். இன்றைக்கு இந்தியாவுடைய உள்துறை அமைச்சராக amithsha இருக்கிறார். modi செல்லும் இடங்களிலெல்லாம் சொல்கிறார், நாரி சக்தி, நாரி சக்தி என்று சொல்கிறார். அவர் எந்த மாநிலத்தில் இருந்தாரோ அந்த மாநிலத்தில் தான் இப்படிப்பட்ட ஒரு அநீதி நடந்த போது அந்த அநீதிக்கு காரணமான பயங்கரவாதிகள் லட்டு கொடுக்கப்பட்டு, அவர்களுக்கு பூங்கொத்து கொடுக்கப்பட்டு, அவர்களுக்கு பூமாலை போடப்பட்டு வரவேற்ற காட்சியை நாம் பார்த்தோம் இல்லையா? நம்ம பார்த்தோமா இல்லையா? என்னன்னே தெரியலங்க, என்ன சொல்றதுன்னே தெரியல. இங்கே இது வரைக்கும் பெண்கள் பாதுகாப்பு அது இதுனால நம்ம பேசுறது. பேசணும்னா நம்ம நிறைய பேசலாம், ஏராளமாக பேசி கொண்டு போகலாம். பிரதமர் modi ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு இந்தியாவில் பெண்களுடைய நிலைமை என்ன? ஒரு பெரிய நீண்ட பட்டியல் நம்ம பேசிட்டே போலாம். ஆனால் இந்த தீர்ப்பு நிச்சயமாக ஒரு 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 பெரிய தெம்பை வந்து நமக்கு கொடுத்துருக்கு. இல்லைன்னு நம்ம சொல்லவே முடியாது. மீண்டும் ஒரு முறை இவ்வளவு காலம் போராடிய பில்கிஸ் பானு அவர்களுக்கும் அவர்களோடு நின்ற மிகப்பெரிய சமூக ஆர்வலர்களுக்கும் மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றத்திற்கும் வாழ்த்துக்கள், வணக்கங்கள். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.
ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டில் இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.